KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் மேஷம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும், அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலையும் குரு பகவான் சஞ்சரிப்பாரு. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டுக்குரிய அதிபதி. ஒன்பதுங்கிறது பாத்தீங்கன்னா திரிகோணாதிபதி. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நல்ல பலன்களை செய்வார். அதே நேரம் பன்னெண்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தான அதிபதி பாத்தீங்கன்னா நிறைய செலவுகளை வந்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் பன்னிரெண்டுக்குரிய அதிபதிங்கிறதுனால. அதனால இந்த குரு பகவானால பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து நல்லது நடக்கும், அதே நேரம் தீய பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்னுக்குரிய அதிபதி. அவர் இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிப்பாரு. அதாவது நீங்க தற்போது ஏழரை சனியில விரய சனியினுடைய பிடியில் இருக்கீங்க. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு அதிக அளவு விரயங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல அதிக அளவு விரயங்கள் தருவதனால நீங்க அந்த விரயங்களை வந்து சுப விரயங்களா மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்து ராகு பகவான் பாத்தீங்கன்னா இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா ராகுனால வந்து என்னன்னா உங்களுக்கு நற்பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கேது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து நல்ல பலன்களை வந்து அவர் செய்ய மாட்டார். நிச்சயமா உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவார். அதே நேரம் குழந்தை பாக்கியத்துல பாத்தீங்கன்னா தாமதங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அவர் ஏழாம் பார்வையாக தனது வீட்டை பார்ப்பாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த வருடமாக இருக்க போகிறது. ஏன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் வந்து கொட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது பெரும்பாலும் தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்தை பார்ப்பாரு. ராகு பாத்தீங்கன்னா ஏற்கனவே பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால நிச்சயம் வந்து இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா நீங்க கடந்த காலத்துல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு தன லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா குருவினுடைய ஐந்தாம் பார்வை வந்து ஏழாம் வீட்டுல விழுகுது. அதனால நிச்சயம் வந்து திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மேஷராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் கணவன் மனைவி கூடிய உள்ள உறவுகள்ல வந்து ஒரு அந்யோன்யம் என்பது நிச்சயம் இருக்கும். அடுத்து காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பும் பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். இப்ப சனி பகவான் வந்து என்னன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருப்பார். இந்த விரயத்துல வந்து என்னன்னா சனி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு திருமணத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த சனி வந்து குரு பகவானுடைய வீட்டுல வேற இருக்கிறாரு. அதுவும் இல்லாம விரயஸ்தானத்துல இருக்காரு. அதனால திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணமும் நடைபெறும். அதே நேரம் விரைய செலவுகளும் பாத்தீங்கன்னா காத்திருக்கிறது. அதே நேரம் வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சென்று படிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குரு பகவானுடைய நேரடி பார்வை பாத்தீங்கன்னா வருடத்தின் முற்பகுதியில தனது வீட்டு மேல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நிறைய கோவில் தலங்களுக்கு பாத்தீங்கன்னா நிச்சயம் சென்று வருவீர்கள். ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். காதலிக்கிற மேஷராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து இந்த வருடம் நிச்சயம் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால காதலுக்கு இடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் உங்களுடைய பிள்ளைகளிடமும் பாத்தீங்கன்னா நீங்க நிச்சயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கேதுவானவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக எந்த ஒரு புதிய முயற்சிகளும் தற்போது ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரருக்குமான இடையே உள்ள உறவுகள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து பதினொன்றாம் இடத்துல விழுகாது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரருக்கும் இடையே உள்ள உறவுகள்ல வந்து மனக்கசப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. அதனால கடந்த காலத்துல வந்து நோயினால அவதிப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து நோயிலிருந்து குணமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து கடந்த காலத்துல பட்ட அவமானங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் கோர்ட்ல வந்து ஏதாவது வந்து கடந்த காலத்துல வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தீங்கன்னா இப்ப அந்த கேஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து குரு பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. அதனால வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தொழில் தொடங்கலாம். ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க தொழில் தொடங்குவதன் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் என்பது நிச்சயம் ஏற்படும். அதே நேரம் குரு பகவானுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த தொழிலின் மூலமாக உங்களுக்கு ஒரு செலவுகள் என்பது இந்த வருடத்தில் காத்திருக்கிறது. அரசு வேலைக்கு முயற்சி செய்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. அதே நேரம் பிரைவேட் செக்டார்ல வேலை பார்க்கறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய மேசராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா புதிதாக பிசினஸ் பாத்தீங்கன்னா வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வருடத்தினுடைய பிற்பகுதியில ரொம்ப சாதகமாக இருக்கிறது. கல்வியை பொறுத்த வரைக்கும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவருடைய படிப்பு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில வந்து ரொம்ப நன்றாக இருக்கிறது. அடுத்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையானது பன்னிரெண்டாம் வீட்டுல விழுகுது. பன்னிரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம், அதுவும் குரு பகவானுடைய வீடு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரய செலவுகள் அதிக அளவு காத்திருக்கிறது. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புக்காக பாத்தீங்கன்னா செலவிட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே நேரம் புதிய சொத்துக்கள் பாத்தீங்கன்னா வாங்குவதன் மூலமும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
தாயாரின் மூலமாகவும் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு செலவுகள் காத்திருக்கிறது. அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காகவும் பாத்தீங்கன்னா நீங்க அதிக அளவு செலவிட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் வீட்டுல விழுகிறதுனால நிறைய மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல வந்து வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்காக நீங்க கொஞ்சம் செலவிட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வரவு வந்து எந்த அளவுக்கு வருதோ அதே நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் காத்திருக்கிறது. இந்த செலவுகள் பாத்தீங்கன்னா வரவை காட்டிலும் அதிக அளவு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா செலவுகளை சுருக்கி செய்வது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.